Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ட்ரிங்க் தாங்க. சம்மருக்கு ஸ்பெஷலாக முலாம்பழம் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு முலாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முலாம்பழமை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதோட விதையெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். நீக்கி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு குழி கரண்டியை வச்சு அந்த பழத்தில் இருக்கிற பல்ப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஒரு ஜூஸ் ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாட்டி நல்லா கிரைண்ட் பண்ணதும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 4 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க 2 கிளாஸ்லேயும். இப்போ நம்ம ரெடி பண்ண முலாம்பழம் ஜூஸை கிளாஸில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான முலாம்பழம் ஜூஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சம்மருக்கு இது குடிக்கும்போது ரொம்பவும் ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய். நன்றி, வணக்கம்.